Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் vinodhan. எப்பவுமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வாழ்க்கையில் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது அகக்கண்ணில் பார்க்கறதுக்கான ஒரு முறையை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது பேர் என்னன்னா vision அப்படின்னு சொல்லலாம், தரிசனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தரிசனம் நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ என் வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. அதாவது நம்ம ஆரம்ப கட்டத்தில் இந்த ஆன்மீகம் என்ற ஒரு வாழ்க்கைக்குள்ள சில பேர் வந்து விருப்பப்பட்டு சின்ன வயசுலேருந்தே இருப்பாங்க. சில பேர் வாழ்க்கையில் கஷ்டத்தினால இந்த பக்கம் திரும்பி வருவாங்க. சில பேர் வித்தியாச வித்தியாசமான அனுபவங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அந்த மாதிரி ஆன்மீகத்தும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்த உடனே எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒன்றே ஒன்று என்னன்னா தரிசனம். இந்த ஆன்மீக வாழ்க்கைக்குள்ள யார் தான் என்ட்ரி கொடுத்தாலும் அவங்க முதல் முதல் பார்க்க வேண்டிய சில விஷயங்கள், அனுபவங்கள் அப்படின்னு சொன்னா என்னன்னா தரிசனம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த vision. ஸோ அந்த விஷனையும் நானும் என் வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கிறேன். முத முறையாக ஒரு vision என் லைஃப்ல வந்து ஏற்படுது. ஒரு ஸ்பிரிச்சுவல்குள்ளே நான் என்ட்ரி ஆகிறேன். அப்போ ஒரு குருவை நான் சந்திக்க போகிறேன். அப்போ குருவை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு vision எனக்குள்ளே ஏற்படுது. அந்த விஷனை பார்த்துட்டு அது எனக்கு ஞாபகமாகவே இருக்குது. அது வந்து எனக்கு தூக்க கலக்கத்தில் இருந்தேன். பட் ஆனால் தூங்கலை, அது கனவுன்னு சொல்ல முடியாது. அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். தூங்கி எழுந்துட்டு உட்காந்துட்டு இருந்த கேப்பில் ஏற்பட்ட ஒரு vision ஆக்சுவலி, ப்ளஸ் தியானம் செய்யும் பொழுது ஏற்பட்ட அனுபவம். ஸோ இந்த அனுபவம் தியானம் செய்யும் போது எனக்கு ஏற்பட்டுச்சு. அப்போ ஏற்பட்ட அந்த தரிசனத்தை நான் பார்த்தேன். அந்த தரிசனம் பார்த்த பிறகு அது நிஜ வாழ்க்கையில் நடந்தது. இந்த மாதிரி நாம் இந்த தரிசனங்களை பார்த்து நம்ம நிஜ வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்முடைய சித்தர்கள் காலத்திலேருந்து இருந்துட்டுருக்கு. ஸோ அதை என்னுடைய சித்தர்கள் சில பாடல்கள்லேருந்து எடுத்து சில பகுதிகள்லாம் எடுத்து அதில் முக்கியமான சில பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து தனித்தனியாக என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது ஒவ்வொரு பதிவாக நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா, நாம் முதல் ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளே என்ட்ரி ஆயிட்டோம். ஸோ நாம் முதல்ல பார்க்க வேண்டிய தரிசனம் என்ன? இதில் ஒரு சிலருக்கு மாறி மாறி வரும். சில பேருக்கு எடுத்த உடனே இன்னொரு தரிசனம் வரும், சில பேருக்கு இன்னொரு விதமான தரிசனங்கள் வரும். அதெல்லாம் என்னென்ன விதமான தரிசனங்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சம்டைம் சில பேர் வந்து யோசிப்போம். எனக்கு கூட ஆரம்பத்தில் இந்த மாதிரி தரிசனங்களை பார்த்து தெரியாது, குழம்பி போயிடுவேன். உடனே குரு கிட்ட போய் கேட்பேன். அவர் ஒன்றும் இல்லை, இதுதான் அது இதுதான் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி விட்டுருவார். ஆனால் நிறைய பேருக்கு இந்த மாதிரி vision வர்றதை நம்ம சொல்கிறோம், பட் அவங்களுக்கு அது தெரியல.
ஸோ அதெல்லாம் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, இதுக்கு யார்கிட்ட போகிறது, யாரை கேட்கணும்? ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்கும் ஒரு கனவு வந்துனே இருக்கும். ஒரு கனவு தொடர்ந்து ஒரு 50 100 தடவை கிட்ட வந்திருக்கும், அதுக்கு என்ன பதிலே தெரியாது சில பேருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய பேருக்கு எதுவும் தெரியாமல் இருக்கும். அதுக்கான அது என்ன தரிசனம், எதுக்காக வந்திருக்கு, அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அந்த தரிசனத்தை நாம் எதெல்லாம் பார்க்குறோமோ அதை நம்ம வாழ்க்கையில் சாதிச்சுக்கலாம், ப்ளஸ் சித்தியாகும். ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல் என்ன அப்படின்னா, நம்முடைய அகத்தியர் சௌமிய சகாரம் 1200 பாடல், 1200வது வடிவத்தில் 1021வது பாடலில் ஒரு விஷயத்த சொல்கிறார். பத்தியுள்ள புலத்தியனே என் சொல்லை கேளு, பதிவான தரிசனங்களை 16 தன்னை அப்படின்னு சொல்றார். அப்ப மொத்தம் எத்தனை விதமான தரிசனங்கள் இருக்குன்னா 16 விதமான தரிசனங்கள் இருக்கு. ஸோ ஒவ்வொரு தரிசனத்தையும் எப்படி ப்ராக்டிஸ் பண்றது, இந்த தரிசனத்தை எப்படி அடையிறது அப்படின்ற நம்ம பகுதியை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ அழகா சித்தர்கள் ஒரு அழகான ஒரு பாடல்ல வடிவமைக்கப்பட்ட ஒரு அற்புதம் என்ன தரிசனை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, மெய்ப்பொருள்களான அந்த பரம வீட்டின் ஜோதியை நம்ம பார்க்குறோம். அதை நம்ம பார்க்கும்போது மணிநாவை நுனிநாவால் சுழற்றி கபாடத்துக்குள்ள தலைக்குள்ள நம்ம சென்றோம் அப்படின்னா கருணை பொங்கும். இந்த தரிசனத்தை நம்ம பார்க்கலாம். இதனால உன்னுடைய ஒரு தமிழ் அழகான ஒரு வார்த்தை என்ன, அந்த சித்தர்கள் பாஷையில சொன்னப்பட்ட வார்த்தை என்ன, இசுபர பூரண, அது பேர் என்ன, பூரண வாழ்வை நீ பெறலாம் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த தரிசனங்களை நம்ம வாழ்க்கையில பார்க்கும்போது அந்த பூரண வாழ்க்கையை நம்ம பார்க்கலாம். ஸோ இது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முதல் தரிசனத்தை பார்க்க போகிறோம். கண்டினியூ ஒரு 16 வீடியோ இது கண்டினியூ ஆகும். இது வெறும் தரிசனம் மட்டும்தான், ஏன்னா ஒரே வீடியோவை நம்ம போட்டால் கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ எது எது எப்படி பண்ணுறது அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிடுன்றதுனால ஒவ்வொரு பதிவாக நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் 1, அகக்கண்களுக்குள் நம்ம அகக்கண்களை உள்ளே போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதை பார்க்கலாம். எப்படி இந்த தரிசனத்தை பார்க்கறது? ஆல்ரெடி உங்களுக்கே இந்த தரிசனம் தெரிஞ்சிருக்கும், ஆனால் அது எந்த தரிசனம்னு நமக்கு தெரியாது. அதை நாம் இந்த விஷயத்தை பயன்படுத்தி அந்த தரிசனத்தை உயர்நிலைக்கு கொண்டு போயிடலாம். ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். முதல்ல இன்னைக்கு பார்க்க போகிற முதல் தரிசனம் என்னன்னா ஆதார தரிசனம். இந்த தரிசனத்தை நிறைய பேர் வந்து முதல் முறையாக அந்த ஆன்மீகம் வட்டத்துக்குள்ள வந்தவங்க இதை வந்து கண்டிருப்பாங்க, இந்த தரிசனத்தை அவங்க பார்த்துருப்பாங்க. ஸோ அது என்ன அப்படின்னா, பஞ்சவர்ண ஜோதியை நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எப்படி பார்க்கறது? உண்மையாவே சில பேருக்கு தானாவே நடக்கும், இதை நம்ம வர வைத்தும் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்முடைய அனுபவித்த சித்தர்கள் இதை வந்து சொல்றாங்க கூட. ஸோ சில பேருக்கு இது எக்ஸ்பீரியன்ஸ்ல வரும் தானாவே. ஸோ அந்த உள்ளுக்குள்ளே தானாக வந்துடும். சில பேருக்கு இதை நம்ம பயன்படுத்தியும் வர வைக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். நம்பர் 1, ஆதார தரிசனத்தை நம்ம பார்க்கணும், அகக்கண் வழியாக பார்க்கணும் அப்படின்னா, ஓம் என்ற ஒரு மூலத்தில் இருந்து நாம் இங் அப்படின்ற ஒரு மௌனத்துக்குள்ளே நம்ம வந்து அதை கொண்டு வந்து வச்சு இங் மனசுக்குள்ள அந்த அதிர்வலை கொடுத்து ஓம் அங் சிவ நம அப்படின்னு எவ்ரிடே ஒரு 108 தடவை நாம் சொல்லி மனசுக்குள்ள ஆழ்ந்து இரண்டு புருவ மத்தியம் உள்நோக்கி பார்த்தோம் அப்படின்னா நந்தியை நம்மளால பார்க்கலாம். அந்த நந்தி அப்படின்னா எப்படி இருக்கும்னா ஒரு விதமான பிரகாசம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியா யாராவது இந்த வாசி யோகம்லாம் பண்ணிட்டு இருக்கவங்க இப்போ கரெக்டாக பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அப்படியே வாசி யோகம்னு என்னன்னா மூலாதாரத்துலேருந்து வாசியை வந்து சகஸ்காரத்தால வரைக்கும் போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் பண்ணி கீழே கொண்டு வரக்கூடிய திறமை படைத்தவர்கள் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த இதை பயன்படுத்தி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா என்ன ஏற்படும்னா, நாம் பல தேவதைகளையும் சூட்சமமாக இருக்கக்கூடிய நம்ம இந்த பிரபஞ்சத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நம்மளால் கண்ணால் பார்க்க முடியாது, உணர முடியாது. ஆனால் நம்மளால் இதை உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய மூளையால் அந்த அற்புத திறமை அதுக்கு இருக்குது, அதை உள்வாங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை நம்ம பண்ணும்போது பஞ்சவர்ண ஜோதியை நம்மளை பார்க்கலாம். அந்த ஜோதியை யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே விஷயந்தான், நீங்கள் கண்ணில் எதெல்லாம் பார்த்துட்டு இது என்கிட்ட வந்து சேரணும் அப்படின்னு நீங்கள் எதை பார்த்தாலும் உங்ககிட்ட அது வந்து சேர்ந்துடும். இதான் ஹைலைட் இதில் இருக்கக்கூடிய விஷயம். இது பேர் ஆதார தரிசனம். நிறைய பேர் இந்த கண்ணில் வந்து ஒரு விதமான கலர் பார்ப்பாங்க. கலர்னா எனக்கு வயலட் கலரில் வருது, ப்ளூ கலர் வருது, அப்புறம் எல்லோ கலர், ஒயிட் கலர், இந்த மாதிரி நிறைய கலர் சொல்லுவாங்க. ஆனால் எத்தனை கலர் வரும்னா 5 விதமான நிறங்கள் அப்படியே தெரியும். இதை நீங்கள் பயிற்சி பண்ணி பாருங்க, தினமும் பண்ணுங்க, 5 விதமான நிறம் உங்களுக்கு வந்தே தீரும். ஆக்சுவலி இந்த மந்திரம் அப்படின்ற ஒரு அற்புதம் என்னன்னா, இதை நம்ம சொல்லும் போது மனம் வந்து அடங்கிடும். ஆனால் இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு பயிற்சியை செஞ்சுட்டு தான் நாம இதை செய்யணும். என்ன பயிற்சினா, முதல் விஷயம், யாரிடம் நாம பொய் சொல்லக்கூடாது. சும்மா தேவையில்லாம நிறைய பேர் வந்து தேவையில்லாம பொய் பேசிட்டு இருப்பாங்க, சும்மா பேசிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாது, பழகி போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த பொய் பேசுவதை நிறுத்த வேண்டும். இதை ப்ராக்டிஸ்க்கு சில சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது, தினமும் தியானம் செய்கிற பழக்கம் உடையவராய் இருந்தே தீரணும். அடுத்தது, எல்லாரிடத்திலும் கருணையோடும் அன்பாகவும் நடந்து கொள்ளக்கூடிய குணம் படைத்தவராய் இருக்கணும். சும்மா அப்படியே அந்த மாதிரி வேற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அடுத்தது, திடீர்னு தேவையில்லாம யாரையும் திட்டக்கூடாது. அதாவது ஒருத்தவங்க மேல வந்து பொறாமையோ அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து ஒருத்தரை திட்டுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனநலம் நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கட் அண்ட் ரைட்டாக சில விதிகளை இங்கே வைக்கிறாங்க. இந்த ஆதார தரிசனத்தை நீயே பயிற்சி செய்து கொண்டு வர்றதுக்கான வழி. சில பேர் தியானம் செய்கிறவங்க இப்படி தான் இருப்பாங்க. அந்த மனநிலை அவங்களுக்கு இருக்கும், ரொம்ப அன்பாக இருப்பாங்க, ரொம்ப மனநிலை அன்பு, கருணை, பிறகு அந்த பொறுமை, இதெல்லாம் நேச்சுரலாக வந்துடும் சில பேருக்கெல்லாம்.
இந்த தியானம் செய்யும்போது இந்த நிறங்களை பார்ப்பாங்க. அது நிறங்கள் 2 இல்லை 3 நிறங்கள் தான் பார்ப்பாங்க, எல்லா நிறங்களும் வராது. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்னா, தினமும் தியானம் செய்வதற்கு முன்னாடி பிராணாயாமம் செய்யணும். காலையில் பிராணாயாமத்தை செய்து முடித்துட்டு தியானத்தை ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது பத்மாசனத்தில் அமர்ந்து அல்லது சித்தாசனமோ இல்லை வஜ்ராசனமோ அதில் அமர்ந்து பிராணாயாமம் செய்யணும். எத்தனை பிராணாயாமம் செய்யலாம்னா ஒரு 33 தடவை பிராணாயாமம் செஞ்சோன்னா ரொம்ப நல்ல. 33 ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா அப்போ தான் அந்த ப்ரீத்திங் பேட்டர்ன் நம்ம நாடி சுற்றி கூட நாடி சுற்றி தான் நான் சொல்கிறேன். ஸோ நாடி சுத்தியை செஞ்சு முடிச்சுட்டு அப்போ உடம்புல இருக்கிற நாடிகள்லாம் கொஞ்சம் சுத்தமான பிறகு அமைதி, மனம் சீக்கிரமாக அமைதி நிலைக்கு வரும். அதுக்கு பிறகு நாம் நம்முடைய புருவ மத்திய 2 கண்களை நோக்கி மேலே வச்சுட்டு மனசுக்குள்ள முதல் ஒரு மனசுக்குள்ள ஒரு அதிர்வலை ஓம் அப்படின்னு அதிர்வலையை கொடுத்துட்டு மூலாதாரத்தில் ரொம்ப ஆழமாக நம்ம என்ன பண்ணணும்னா இங் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலாதாரத்தில் ஒரு அழுத்தத்தை அந்த வார்த்தையை திறந்து நான் சொல்கிறேன் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு மனசுக்குள்ள ஆழமா ஓம் அங் சிவ நம அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை நம்ம சொல்லணும். இதை சொல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னா, முடிந்த அளவுக்கு பத்மாசனத்தில் அமர்ந்தா நல்லா இருக்கும். அப்படி முடியாதவங்க ஏதாவது ஆசனத்தில் உட்காரலாம், சப்பளங்கால் போட்டு கூட உட்காரலாம். இந்த சொல்லும் போது உங்களுடைய சுழுமுனை, அதாவது நம்முடைய நாசி பார்த்தீங்கன்னா இடது பக்கமும் இருக்காது வலது பக்கமும் இருக்காது, நடுவில் ஓடும். ஆக்சுவலி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி வரும்னு நான் சொல்கிறேன். ரொம்ப நேரம் தியானத்தில் ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு மேக்ஸிமம் 1 ஹவருக்கு மேலே நம்ம மெடிடேட் பண்ணும்போது நம்முடைய ப்ரீத்திங் போகிற இதுவே நமக்கு தெரியாது. நம்ம ஒரு மாதிரி ஸ்டேட்டில் போயிடுவோம். அந்த ஸ்டேட் நிலையில் என்ன, ரெண்டு மூச்சும் நமக்கு ஓடவே ஓடாது. ரெண்டு, அதாவது இந்த பக்கம் ஓட அந்த பக்கம் ஓட, ரெண்டுமே சேர்ந்து பொறுமையாக ஓடிட்டு இருக்கும். அப்போ தான் நம்ம உள்ளுக்குள்ளே வந்து பிரகாசத்தை பார்க்குறது, இது மாதிரி நிலைகள்லாம் ஏற்படும். ஆனால் இதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக அங்கே வந்து அந்த பிரகாசம் தெரியும். உள்ளுக்குள்ள நிறைய, அதாவது முக்கியமாக கான்செப்ட் 5 வர்ணங்கள் பார்க்கணும். அது என்ன வர்ணம்னா வந்து சொல்ல, பஞ்சவர்ணம்னா என்ன, 5 விதமான வர்ணங்கள், முக்கியமான 5 விதமான வர்ணங்கள். அது எதுவாக வேணா இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு இதை பற்றி கொஞ்சம் நான் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது நிறைய பேரோட எக்ஸ்பீரியன்ஸை நான் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி, சில பேருக்கு எலக்ட்ரிக் வயலட், எல்லோ, அப்புறம் வந்து பிளாக்குக்கு வருது, அப்புறம் வந்து ப்ரௌன் வருது, ரெட்டு வருது. சில பேருக்கு ஒயிட்டு, ப்ரௌனு, அதுக்கப்புறம் வந்து ரெட்டு, வயலட்டு, ப்ளூ, இந்த மாதிரி மிக்சிங் ஒவ்வொருத்தருக்கும் மாறும். ஆனால் ஒன்று, 5 விதமான ஒரு விதமான ஜோதியை நம்ம பார்க்கலாம். கலர் கலராக இருக்கும், விதவிதமான கலர்ஸ். அந்த கலர்ஸ்குள்ளவே போயிட்டுருக்கும். இந்த கலர்ஸை எல்லாரும் பார்த்துட்டீங்க அப்படின்னா அப்படியே அமைதியாக அந்த நிறங்களை பார்த்துட்டு அமைதி படுத்திட்டு உங்களுக்குள்ள அமைதி நிலையை ஆழமாக மூலாதாரத்தில் முழு கவனம் வச்சுட்டு நன்றியை சொல்லிட்டு பொறுமையாக எழுந்துடணும். அவ்வளோதான். இதை தொடர்ந்து இதை செய்யும் பொழுது நீங்கள் உங்களுடைய கண்ணால் எதெல்லாம் பார்க்குறீங்களோ, அதாவது இந்த கண் பார்வையை கொண்டு எதெல்லாம் பார்க்குறீங்க, சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்கணும் அப்படின்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ, கண்டவையெல்லாம் நீங்கள் எதெல்லாம் பார்க்குறீங்களோ அதெல்லாம் சித்திக்கும். எல்லாமே உங்களுக்கு அட்ராக்ஷன் ஆகிடும், உங்ககிட்ட அது தேடி வந்துடும், பர்ஃபெக்டாக நடந்துக்கிட்டே இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப். எல்லாரும் உங்களை பார்த்து கேட்பாங்க, என்ன ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, முகம் வந்து ஒரு விதமான தேஜஸ் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். முக்கியமான கான்செப்ட், உள்ளே இருக்கக்கூடிய அந்த சுழுமுனைக்குள்ள ரெண்டு நாடியும் தானாக ஓடும், உள்ள பிரகாசத்தை பார்க்கறது. அந்த பிரகாசத்தை பார்த்துட்டு அந்த பிரகாசத்திலே இருங்க. அந்த பிரகாசத்துக்கிட்ட எதுவும் வந்து பேசுறதோ இது பண்ணுறதோ எதுவும் வேணாம். அப்படியே அந்த பிரகாசத்தை பார்த்துக்கிட்டே பஞ்சவர்ணம் அந்த ஒரு மாதிரி அந்த நிறங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் ரொம்ப நேரம். உங்கள் அந்த நிறங்கள் எப்போ அந்த நிறங்கள் திடீர்னு குறையும், சில நேரம் வந்து ரொம்ப அதிகமாக வரும், சில பேர் சுத்தமாக வரவே வராது, வந்துட்டு போயிடும். அப்போ போன பிறகு நீங்கள் எழுந்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் கான்செப்ட். இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஆதார தரிசனத்தை பார்க்கறதுக்கான வழி. இதை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அற்புதங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் spritual லைஃப்பில் ஒருத்தர் என்ட்ரி கொடுத்த பிறகு அவங்க வாழ்க்கையில் முதல் ஆதார தரிசனமாக அவங்க வாழ்க்கையில் ஏற்படும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த உள்ளுக்குள்ளே அந்த ஒளியை பார்த்துருப்பீங்க. அந்த ஒளியை பார்க்கறதுக்கான வழி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் அழகான வழி. இந்த வழியை நம்முடைய சித்தர்கள் தெளிவாக அவங்க அனுபவிச்சிருக்கிறாங்க. இதை நானும் அனுபவிச்சிருக்கேன். ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸும் கூட ஆரம்ப கட்டத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு அற்புதமான முறை இது. நீங்கள் தியானத்துலையும் நிறைய பேர் அனுபவிச்சிருக்கலாம். ப்ராப்பராக நீங்கள் வந்து இதை ப்ராப்பரான ஒரு கைடு இது. நீங்கள் ஆல்ரெடி நேச்சுரலாக வந்திருக்கும். இதை வந்து கரெக்டாக பண்ணிங்கன்னா இன்னும் அதிகமான அந்த ஜோதிகளை 1 2 3 கலர் 2 கலர் வந்திருக்கும். இப்போ 5 நிறங்களையும் உங்களால் அழகாக பார்த்து அந்த உயர்நிலையான அந்த ஆத்ம அனுபவத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு தரிசனத்தை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பிடிச்சிருந்தது அகக்கண் உள்ளே பார்க்கறதுக்கான இந்த ஆதார தரிசனம் உங்களுக்கு உண்மையாகவே பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோ போடலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி. அடுத்த தரிசனம் என்னன்னா ஆத்ம தரிசனத்தை நம்ம பார்க்கறது. ஸோ இதை பற்றி இன்னும் 16 தரிசனங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஆல்ரெடி spritual லைஃப்பில் என்ட்ரி கொடுக்குறவங்க எல்லாருக்குமே நடந்துட்டு இருக்கக்கூடிய அற்புதமான அனுபவங்கள். இது ஒவ்வொன்றையும் நான் என் வாழ்க்கையில் நான் அனுபவிச்சிருக்கேன், என் லைஃப்பில் நான் உணர்ந்திருக்கேன் கூட. இதெல்லாம் தரிசனங்களை வச்சு தான் நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்புக்குள்ளே போவோம். ஏன்னா நம்முடைய உள்ளுக்குள்ளே வந்து நம்மளை வந்து வழிநடத்தக்கூடிய இறைவன் என்ன பண்ணுவார்னா இந்த தரிசனத்தை தான் காமிப்பார். காமிச்சிட்டு அந்த வழியாக நமக்கு போனோம் அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டாக அந்த இடத்துல வந்து முடிஞ்சிடும். அந்த ஒர்க் கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஸோ என் லைஃப்பில் இந்த மாதிரி அனுபவங்கள் நிறைய ஏற்பட்டிருக்கிறது. ஸோ இன்னும் இந்த ஆதார தரிசனத்தை இன்னும் அழகாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஸ்பிரிச்சுவலுக்குள்ளே இன்னும் உயர்நிலையான அந்த ஆன்மீகத்துக்குள்ளே நீங்கள் போகலாம். உள்ளுக்குள்ளே அந்த இறைவன் உங்களை வழிநடத்துவார். ஸோ நன்றி. அடுத்த பகுதியில் ஆதார தரிசனத்தை பார்க்கலாம். உங்களுடைய விருப்பம் இருந்தால் இதை நான் 16 வீடியோ ஒன்று ஒன்றா போடணும். உங்களுடைய விருப்பம் இருந்தால் நான் வீடியோ போடுறேன், இல்லைன்னா ஆதார தரிசனத்தோடு நிறுத்தி விடுகிறேன். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் வித்தியாசமாக வேறு ஒரு தரிசனத்தை உங்கள் விருப்பம் இருந்தால் பார்க்கலாம். நன்றி.
முதல் முறையாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி.